வறுமைக்குள்ளான மாணவர்களுக்கு ஐந்து மிதிவண்டிகளை பிரான்சைச் சேர்ந்த பாடலாசிரியராக வலம் பெறுகின்ற வாணன் அவர்கள் வழங்கி வைத்துள்ளார். கிளிநொச்சி புனித அந்தோனியார் ரோமன் கத்தோலிக்க நிலையமான அந்த முரசுமோட்டை பரந்தன் பகுதியில் உள்ள இந்த பாடசாலைக்கு இந்த ஐந்து மிதிவண்டிகளையும் வழங்கி அந்த ஏழை எளிய மாணவருடைய வாழ்க்கையில் ஒளியேற்றி இருக்கிறார். இந்த மிதிவண்டிகளை வழங்கிய அண்ணன் வாணன் அவர்களுக்கு மிக்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். கிளிநொச்சி புனித அந்தோனியார் ரோமன் கத்தோலிக்க வித்தியாலயத்திற்கு இந்த மிதிவண்டிகளை வழங்கி அந்த மாணவர்களுக்கான கல்வியில் முன்னேற்றத்தை ஏற்படுத்திய உங்களுக்கு மிக்க நன்றிகள் அண்ணா. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
வன்னிமைந்தன் டிக்டாக் ஊடாக அனுசரணை ஊடாக பிரான்சில் இருக்கும் மாணவர்கள் நமது மாணவர்கள் அஞ்சு சைக்கிள்களை கற்றல் ஊக்குவிப்பு தொடராக வழங்கியமை முன்னிட்டும் அதனை எமது பாடசாலைக்கு பெற்றுத்தந்த அதிபர் புண்ணியமூர்த்தி அவர்களுக்கும் பாடசாலை சமூகம் சார்பாகவும் மாணவர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இவ்வாறான உதவிகளை பாடசாலை சமூகத்துக்கு பெற்றுத்தர வேண்டும் என்றும் வழங்கிய வெளிநாட்டு உதவியாளர்களுக்கு நன்றியை கூறி அவர்கள் தொடர்ந்து அதற்கு உதவி பெற வேண்டும் என்றும் கேட்டு தொடர்ந்து மாணவர்கள் சார்பாகவும் இவ்வுதவியை பெற்றமைக்கு நன்றியை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வன்னிமைந்தன் டிக்டோக் யூகே இவரின் ஊடாக பானு பிரான்சில் வசிப்பவர் எமக்கு சைக்கிள் வழங்கியமைக்கு மிக்க சந்தோஷம். எமக்கு கற்றலுக்கு உதவியமைக்கு மாணவர்களாகிய நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.
அதான் சார் சொன்னா நான் ஏதாவது உதவி உங்களுக்கு செய்கிறேன். அப்போ இப்படியான உதவி செய்கிற மக்கள்கிட்ட இருந்து ஏதாவது பெற்றுக்கொள்ளணும்னு தான் இப்போ தந்த இந்த சைக்கிளை சரியாக பண்ணணும். சார் சொல்லிப்பட்டார் உங்களுக்கு, அவசரத்துக்கு நீங்கள் கடைக்கு வர்றதுக்கு பள்ளிக்கூடம் விட்டு வீட்டை சைக்கிள் எடுத்துடலாம். அதுக்காண்டி பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைய நடக்க விட்டுட்டு நீங்கள் சைக்கிள் வந்து வழியால் போயிடலாம். அதில் நீங்கள் கொஞ்சம் அக்கறையாக இருக்கு. இது நான் கண்டிப்பான உத்தரவில்லை, நீங்கள் செய்ய வேண்டிய உதவி உங்களுக்கு பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு சைக்கிளில் வரணும், கவனமாக வச்சிருக்கோம். அது இந்த பிள்ளைக்குரிய சைக்கிள், பிள்ளை வாழ்க்கை என்ன அதை பாருங்க, இல்லாத கஷ்டமானது. இப்போ நீங்கள் அதுக்குரிய ஒழுங்கில் அந்த வேலையை செய்து கொள்ளுங்க. இந்த துவிச்சக்கர வண்டிகளை உங்களுக்கு அன்பளிப்பாக வழங்குவதற்கு உங்களுக்கு ஏற்பாடு செய்திருந்த வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினுடைய நிர்வாகி திரு வன்னிமைந்தன் அவர்களுக்கும், இந்த நிதி உதவி வழங்கிய அவர்களுக்கும் என்னுடைய சார்பிலையும் இந்த பாடசாலை சார்பிலையும் உங்களுடைய சார்பிலையும் இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் இந்த நேற்றைய தினம் நான் இரவு தான் உங்களுடைய கங்கா தன்னுக்கு எடுத்து காய்ச்சினான். இரவோடு இரவாக இந்த ஏற்பாடுகளை செய்த பிள்ளைகளுக்கு வழங்க வேண்டிய ஆர்வத்தோடு ஏற்பாடு செய்த அதிபருக்கும் இந்த பாடசாலை சமூகத்துக்கு நன்றி. நீங்களும் இந்த நேரத்தில் வந்து இந்த இதில் பெற்றுக்கொள்வதற்கு ஆர்வமாக இருக்கின்றீர்கள். இதே ஆர்வத்தோடு உங்களோட பிள்ளைகளை கற்றலில் ஈடுபடுத்தி எதிர்காலத்தில் இந்த பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளாக வாழ உங்களுடைய வழிகாட்டல் அவசியம் எனக்கு இருக்குது. இந்த நேரத்தில் மீண்டும் எல்லோருக்கும் நன்றி கூறி.